vijayakanth இனுடைய ஒட்டுமொத்த வரலாறே எதிர்நீச்சல் தான். அவர் எல்லாமே எதிர்ப்பு தான். அரசியல்லே அவன் ராமதாஸ் எதிர்க்காம இருந்தா விருதாச்சலத்துக்கு அவர் வந்திருக்க மாட்டாரு. அவங்க வந்து வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைனாரு. அந்நியரா நான் வந்து ஜெயிக்கிறேன் பாருன்னு அவர் அடிச்சு காமிச்சாரு. எல்லா இடத்துலையுமே எதிர்ப்பு அரசியல் தான் அவருடைய குணம். எதிர்த்துட்டா அவர் யாருன்னு காட்டிடுவார். சட்டமன்றத்தில் நடந்த விவாதம் அனைவருக்குமே தெரியும். மின்சார உயர்வு கட்டணம் உயர்ந்துருச்சு, பால் விலை உயர்ந்துருச்சுன்னு ஒரு கடுமையான விமர்சனத்தை வந்து அந்த கட்சி வைக்கிற போது கோவப்பட்டு என்னாலதான் நீங்க எதிர்கட்சி தலைவர் ஆனிய அப்படின்னு ஜெயலலிதா அம்மா சொல்றாங்க. அவர் சொல்றாரு, என்னாலதான் நீங்க முதலமைச்சரே ஆனிய. சங்கரன்கோயில்ல வந்து இடைத்தேர்தல் வருது, நீங்க தனியா நிக்க முடியுமா அப்படின்னு சவால் விடும்போது பெண்ணாகரத்துல தோத்ததுனால தானே என்கிட்ட கூட்டணிக்கே வந்தீங்கன்னு திரும்ப கேட்கிறார். ஜெயலலிதாவை முகத்துக்கு நேர கேள்வி கேட்கிற ஒரு இடம் இருக்கு பாருங்க, இந்த தில்லு இருக்குல்ல, அது வந்து அவர் வந்து அந்த பாரபட்சம் பார்க்கல. பிரேமலதா சுதீஷ் போன்றவர்கள் வந்துட்டாங்க. ஆனால் அவர்களுக்கு அரசியல் புரிதல் இல்லை. அவங்க தவறான கணக்கு போட்டாங்க. தமிழ் மண்ணுக்கு கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாத பாஜகவோட ஒரு கூட்டணி போடுறது. இவர் உடல்நலம் நலிய நலிய இவர் மருத்துவமனைக்கு போகும்போது கட்சியும் ஹாஸ்பிட்டலுக்கு போகுது, இவர் ஐசியூக்கு போகும்போது கட்சியும் ஐசியூக்கு போகுது, இவர் அடக்கம் பண்ணும்போது கட்சியும் சேர்ந்து அடக்கமாயிரும் நினைக்கிறேன். அந்த அளவிற்கு கொண்டு போய் சேர்த்தாங்க. 41 தொகுதிகளில் போட்டியிட்டு 29 சட்டமன்ற உறுப்பினர்கள் வென்றாங்க. அப்புறம் அதை ஜெயலலிதா அவர்கள் தங்களுடைய அரசியல் விளையாட்டில் வந்து கொஞ்சம் பேரை கட்சியிலிருந்து பிரிச்சாங்க. அப்ப இவங்க என்ன செஞ்சிருக்கணும், திமுகவோடு ஒரு பயணம் பண்ணியிருந்தா அவருடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை ஒருவேளை 50 அந்த மாதிரி பெருகிருக்கலாம். அப்போ ஒரு பெரிய சக்தியாக அவர் வந்து உருவாயிருக்கலாம். அப்பொழுது திமுகவோடு இவர் கூட்டணி வைத்திருந்தால் இந்த ஆட்சியே வந்திருக்காது. ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சர் ஆயிருக்க மாட்டாரு.
இரண்டாவது முறை.
அவர் உடல்நலக்குறைவுல இறந்த போது எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டாரு. சசிகலா அம்மா வந்து பொதுச் செயலாளராக தன்னை சொல்லி இருக்கிறாரு. பாஜக வந்து இந்த கொள்ளைவாசல் வழியாக புறவாசல் வழியாக வந்து ஒரு அதிகாரத்தை நிலைநிறுத்தி இருக்க மாட்டார்கள். இந்த தமிழ்நாட்டினுடைய மிக மோசமான ஒரு வீழ்ச்சியான அரசியல் இருக்குல்ல, அந்த வீழ்ச்சிக்கே vijayakanth உடைய கட்சி தேமுதிக எடுத்த தவறான முடிவு மிக முக்கியமான காரணம்.
வணக்கம், நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு rajakambeeran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் சங்கமாகட்டும் அல்லது தன்னுடைய நடிப்பு துறையிலாகட்டும் புதிய இயக்குநர்களை அறிமுகப்படுத்துறது, நடிகர் சங்கத்தின் மூலமாக பல பேருக்கு உதவி செய்வது என்பது சினிமா துறையில கோலோச்சிய திரு vijayakanth அவர்கள் அரசியல் பக்கம் அப்படியே வராரு. அவர் அரசியல் பக்கம் வரும்பொழுது அவருக்கு வந்தது எல்லாமே ஏற்றம் தான். முதல்ல ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அடுத்தது எதிர்கட்சி உறுப்பினர், எதிர்கட்சி தலைவர், இந்த இடத்துக்கு தான் போறார். ஒன்று ஒன்றா அப்படியே படிப்படியாக மேலே போகுது. அவருடைய அரசியல் கணிப்பு அல்லது அரசியல் வாழ்க்கை சிறப்பாக இருந்ததா?
அதாவது அவர் முதல் முறையாக வெற்றி பெற்ற அரசியலே ரொம்ப வரலாற்று சிறப்பு மிக்கது. என்ன காரணம் அப்படின்னா, வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைன்னு ராமதாஸ் சொல்லுவார். ராமதாசினுடைய கோட்டைக்குள்ள புகுந்து வேட்டையாடிட்டார். அவர் வந்து கள்ளக்குறிச்சிக்கு வந்து ஏஆர் முருகதாஸ் திருமண விழாவுக்கு தான் போறாரு.
ஓ,
ஏறத்தாழ வந்து ஒரு மணி நேரம் டிராஃபிக் ஜாம் ஆகுது, பல மணி நேரம் டிராஃபிக் ஜாம் ஆகுது. அப்போ ஏற்பட்ட அந்த எழுச்சி இருக்கிற ரசிகர்கள்ட்ட, அதை பார்த்து வந்து ராமதாஸ் மிரண்டார். அவருடைய கொடி கம்பங்கள் பூராமே வெட்டி வீசப்பட்டது. அப்போ அவர் என்ன முடிவெடுக்கிறார்னா, vijayakanth எங்கே நமக்கு எதிர்ப்பு வந்து மற்ற அரசியல் கட்சியோட எதிர்ப்பு, மக்கள் ஆதரவு இருக்கு, எங்கே எதிர்ப்பு அதிகமாக இருக்கோ அங்கே தான் அவர் நிற்பேன்னு சொல்லி விருதாச்சலத்தில் வந்து அவர் தேர்தலில் நிற்கிறார்.
விருதாச்சலத்தில் வந்து தேர்தலில் அவர் வெற்றியும் பெறுறார்.
ராமதாஸோடைய கோட்டை அப்படின்னு சொல்லப்படுறார்.
ராமதாஸின் கோட்டையை கலகலக்க வைத்தவர் அவர் தான். ஏன்னா ராமதாஸோட வந்து இணக்கமான அரசியல் செய்த போதும் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுக்கு இணக்கமான ரிசல்ட் கிடைக்கல. இவர்களை பயன்படுத்தி கொண்டாரு. அப்புறம் தருமபுரி சம்பவத்தில் மீண்டும் வெளிப்பட்டார் பழையபடி. ஆனால் அவருடைய கோட்டைக்குள்ளே புகுந்து அவரை வந்து சிங்கத்தை அதனுடைய குகைக்குள்ளே போய் வந்து சந்தித்ததுங்கிறது இருக்குல்ல, அது மாதிரி வந்து ஜாதிய கோட்டையாக இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த பகுதிகளுக்குள்ள ஒரு வெற்றி கொடி நாட்டியவர் வந்து vijayakanth. இத்தனைக்கும் பார்த்தா அவர் வந்து மதுரைக்காரர். நியாயமாக பார்த்தால் அவர் திருமங்கலத்தில் தான் தேர்தலில் நின்றுக்கணும். மண்ணின் மைந்தன் கொண்டாடப்படுவாங்க.
அங்க பார்ப்பாங்க,
ஏன்னா அவருடைய திருமண விழாவை அவர் ஒரு பெரிய திருவிழா மாதிரி ஊரில் தான் நடத்தினார் மதுரையில். அப்போ அவர் நினைத்திருந்தால் அவர் சொந்த மண்ணுக்கு தான் போய் அரசியல் பண்ணியிருக்கணும். ஆனால் அவர் விருதாச்சலத்தில் தான் நின்றார். அப்படிங்கிறப்ப அவருடைய அந்த தில்லு மக்கள் அதை ரசித்தாங்க. எல்லா தொகுதியிலும் எடுத்தோடனே முதல் தேர்தல்லையே அவர் எம்எல்ஏ ஆயிட்டார். 8.2% வாக்கு வங்கி காமிச்சிட்டார். அடுத்த தேர்தலில் 10% வாக்கு வங்கிங்கிறப்ப எல்லா இடத்துலையுமே கணக்கு போடுறாங்க. அப்போ ஏடிஎம்கேக்கு ஒரு சரிவான காலம், அப்போ நம்ம போய் கூட்டணி வைத்தால்தான் வெல்ல முடியும் என்கிற நிலைமையை ஜெயலலிதாவுக்கே அவர் உருவாக்கிட்டார். அப்போ ஏற்கனவே அந்த கல்யாண மண்டபத்தை வந்து மேம்பாலத்திற்கான ஒரு சிறு பகுதி இடிக்கப்படுற சூழல் இருக்கும்போது திமுகவோட ஒரு சின்ன முரண்பாடு வந்திருக்கிறது அந்த கட்டத்தில். அதை ஜெயலலிதா மிக சிறப்பாக பயன்படுத்தி கொண்டாங்க.
பயன்படுத்தி
ஆனாலும் ஜெயலலிதாவுக்கு அவர் அடங்கலை. ஜெயலலிதாவோடு இணக்கமாக இல்லை. ஜெயலலிதாவை எதிர்கேள்வி கேட்கிற இடத்துல தான் இருந்தார்.
எதிர்கட்சி தலைவர் இல்ல,
ஆமாம், அவர் ஜெயலலிதாவோட கூட்டணி போட்டவுடனே அவங்க வேட்பாளரை தன்னிச்சையாக அறிவிச்சிட்டாங்க. அவங்களா திடீர்னு டூர் போகிறாங்க. ஜெயலலிதாவோட மேடையிலே அவர் நிற்கலையே. பண்ருட்டி ராமச்சந்திரன் போய் தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்றாரு, இந்த தேர்தலில் வந்து நீங்கள் ஓட்டு போடுங்க, ஜெயலலிதா முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் வந்து கேப்டன்கிறாரு. அப்படி ஒரு நிலைமை அப்பயே உருவாக்கிட்டாரு. சட்டமன்றத்தில் நடந்த விவாதம் அனைவருக்குமே தெரியும். மின்சார விலை உயர்வு, கட்டணம் உயர்ந்துருச்சு, பால் விலை உயர்ந்துருச்சுன்னு ஒரு கடுமையான விமர்சனத்தை வந்து அந்த கட்சி வைக்கிற போது கோவப்பட்டு என்னால தான் நீங்கள் எதிர்க்கட்சி தலைவர் ஆனிய அப்படின்னு ஜெயலலிதா அம்மா சொல்கிறாங்க. அவர் சொல்றாரு, என்னால தானே நீங்கள் முதலமைச்சரே ஆனிய. சங்கரங்கோயிலில் வந்து இடைத்தேர்தல் வருது, நீங்கள் தனியாக நிற்க முடியுமா அப்படின்னு சவால் விடும்போது பெண்ணாகரத்தில் தோத்ததுனால தானே என்கிட்ட கூட்டணிக்கே வந்தீங்கன்னு திரும்ப கேட்கிறாரு. ஜெயலலிதாவை முகத்துக்கு நேர கேள்வி கேட்கிற ஒரு இடம் இருக்கு பாருங்க, அந்த தில்லு இருக்குல்ல, அது வந்து அவர் வந்து அந்த பாரபட்சம் பார்க்கல.
கவுண்டர் அட்டாக் பயங்கரமா நடந்திருக்கு.
கொஞ்சம் நெளிவு சுழிவாக நடந்து கொள்ள வேண்டும். அரசியலில் வந்து அவங்க ஒரு ஆளுமை, கலைஞரும் ஜெயலலிதா இருவரும் ஆளுமைகளுக்கு நடுவிலே நாம் அரசியல் செய்ய முடியுமா அப்படின்லாம் அவர் தயங்கினதே கிடையாது.
தயங்கினதே கிடையாது.
அவர்கள் இருக்கும்போது அவர் அரசியல் களத்தில் குதிச்சு,
இல்ல, அந்த துணிச்சல் தான் எப்படி அவருக்கு வந்தது? ஏன்னா தமிழருடைய அரசியல்ல காங்கிரஸ் தோத்த பிறகு காங்கிரஸை அடுத்த கட்டத்துக்கு தள்ளணும் அப்படின்றது திமுகவோட எண்ணம் இல்லை.
அது அவருடைய இயல்பு.
திமுக அடுத்தது காங்கிரஸ் தான் இருந்தது. அதன் பிறகுதான் அதிமுகன்னு ஒண்ணு வருது. அதிமுக திமுக வந்த பிறகு மூன்றாவது ஒரு கட்சியே இல்லை, தேசிய கட்சிக்கே வாய்ப்பு இல்லைன்னு ஒரு இடம் வரும்பொழுது தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னு வச்சுக்கிட்டு திரும்பவும் அது கொண்டு வர்றதுன்றது எவ்வளவு துணிச்சலான ஒரு விஷயம்.
இப்போதும் கூட நீங்க பாருங்க, மூன்றாவது இடத்துக்கு தான் முட்டிக்கிட்டு கிடக்குறாங்க எல்லாருமே.
ஆமா,
திமுக அதிமுக அல்லாத அரசியல் கட்சின்னு வரும்போது நாம் தமிழர் கட்சியும் பாஜகவும் அதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் அது மூன்றாவது அணிங்கிறது அவங்க வெற்றிகரமானதில்லை.
மூன்றாவது பெரும் கட்சி
இன்றைக்கு வரைக்கும் ஒரு 10 ஆண்டு காலத்தை கடந்த முன்பு கூட இன்றைக்கு வரைக்கும் சீமானால வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியல. அவங்க கட்சியில இருந்து கவுன்சிலர்கள், பஞ்சாயத்து பிரசிடென்ட்டுகளை கூட அவங்களால உருவாக்க முடியல. சும்மா மேடையில் வந்து அவங்க வந்து சவால் விடுறது அப்படி தான் பேசிட்டே இருக்காங்களே தவிர களத்துக்குள்ள அவங்களால இன்னும் போக முடியல, நடைமுறையில் போக முடியல.
போக முடியல.
அதே நிலைமை தான் அண்ணாமலைக்கும். அண்ணாமலையும் வந்து என்னன்னா அவரே காசு கொடுத்து கொடியை நட முடியுதே தவிர உண்மையாகவே ஒரு உணர்வுபூர்வமான தொண்டர்களை வந்து மக்கள் மத்தியில் வந்து உருவாக்க முடியல. மூன்றாவது அணி என்பது தோற்று போன ஒரு வடிவம். அதில் வந்து அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை வந்து அவர் உண்டாக்கி இருக்கிறார், விஜய் சக்சஸ் பண்ணியிருக்கார்.
சக்சஸ்ஃபுல்லா மாத்தி
அவருடைய தொடக்கம் வந்து ரொம்ப சிறப்பானது. அவர் எதிர்க்கட்சி தலைவர் ஆனது வரைக்கும் உள்ள முடிவுகள் சிறப்பானது. அதற்கு பின்னால் நடந்த அரசியல் முடிவுகள் பூராமே அவருக்கு எதிராக அமைந்தது.
எதிராக மாறிடுச்சு,
அந்த எதிராக அமைந்ததற்கு என்ன காரணம்னா, அரசியலில் வந்து ரொம்பவும் வித்தகராக இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவர்கள்லாம் அவரை விட்டு வெளியில் வந்துட்டாங்க.
வெளியில வராங்க.
எப்படி Ibrahim Ravuthar வந்து அவரை விட்டு வெளியில் வந்துட்டாரோ, அதனுடைய அதிகாரம் பூரா அந்த குடும்பத்துக்கு போயிடுச்சோ, அது மாதிரி அரசியலில் பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து வெளியேறிட்டார்.
இல்ல அதே தான் Ibrahim Ravuthar அவரும் வெளியில வராரு. அவர் நண்பராக இருந்தவர் அவருடைய வாழ்க்கையில மிக முக்கியமான பகுதிகள் எல்லாமே அவர் தான் கூட இருந்து செயல்பட்டிருக்காரு. அவரும் வெளியில வராரு. பிறகு அரசியல்ல மிக முக்கியமான ஒரு ஆளுமையா இருந்து அவருக்கு ஆலோசகராக இருந்தது பண்ருட்டி ராமச்சந்திரன் ஐயா அவர்கள். ரெண்டு பேரும் வெளியில வர்றதுக்கு காரணம் என்ன?
காரணம் முழுக்க முழுக்க அதாவது இவர் மூலமாக வரக்கூடிய வருமானம், செல்வாக்கு, எல்லா ரிசல்ட்டும் நமக்கு தான் வரணும், தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் தான் வரணும் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து பிரேமலதா சுதீஷ் போன்றவர்கள் வந்துட்டாங்க.
வந்துடுறாங்க.
ஆனால் என்னன்னா, வந்தது கூட நான் குற்றமாக கருதலை. ஒரு குடும்பம் வந்து தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒருவர் தலைவனாக இருக்கிற போது அந்த அதிகாரத்தை சுவைக்க வேண்டும்னு ஆசைப்பட்டது தப்பு இல்லை. ஆனால் அவர்களுக்கு அரசியல் புரிதல் இல்லை. சினிமாவை பற்றிய புரிதலோ அரசியலை பற்றிய புரிதலோ அதற்கான நாலேஜ் அவங்ககிட்ட இல்லை. அது இருந்திருந்தால் அவர்களை ஜெயித்திருப்பாங்க. அவங்க தவறான கணக்கு போட்டாங்க. தமிழ் மண்ணுக்கு கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாத பாஜகவோட ஒரு கூட்டணி போடுறது, அவங்க செலவு காசு கொடுப்பாங்கிறக்காக ஒரு கூட்டணி போடுறது. இவர் உடல்நலம் நலிய நலிய இவர் மருத்துவமனைக்கு போகும்போது கட்சியும் ஹாஸ்பிட்டலுக்கு போகுது, இவர் ஐசியூக்கு போகும்போது கட்சியும் ஐசியூக்கு போகுது, இவர் அடக்கம் பண்ணும்போது கட்சியும் சேர்ந்து அடக்கமாயிரும்னு நினைக்கிறேன். அந்த அளவிற்கு கொண்டு போய் சேர்த்தாங்க. அந்த இடத்திற்கு கொண்டு போய் சேர்த்தல அவர்களுக்கு அரசியல் சூட்சுமும் புரியலை.
ஏன் இது vijayakanthால எதுவும் டேக்கிள் பண்ண முடியலையா? அவரால் எதுவும் பெருசா
vijayakanth வந்து ஒரு கட்டத்திற்கு மேலே வந்து அவருடைய கண்ட்ரோல் போயிடுச்சு.
போயிடுச்சு. ஓகே.
காரணம் உடல்நலம் நலிந்துருச்சு, முடிவுகளை அவங்க எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவருடைய தனித்தன்மையை வந்து இவங்க காலி பண்ணிட்டாங்க. தனித்தன்மை தான் இவ்வளவு தூர பயணத்துக்கான வெற்றிக்கு அடிப்படை.
ராவுத்தர் மாதிரி ஒரு ஆள் கூட இருந்தா இந்த நடந்திருக்காது.
இல்லை, அதாவது ராவுத்தர் மட்டும் இல்லைங்க, எப்பொழுதுமே என்னன்னா, அதாவது ஒரு கட்சியினுடைய மாபெரும் வலிமை என்பது இரண்டாம் கட்ட தலைவர்கள் சார்ந்தது.
அண்ணா மறைந்த போது இரண்டாம் கட்ட தலைவர்களாக அன்றைக்கு வந்து நாவலர் நெடுஞ்செழியன், பேராசிரியர் அன்பழகன், கலைஞர் கருணாநிதி, எம்ஜி ராமச்சந்திரன் போன்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒரு பெரிய வரிசை இருந்தது. அதில் ஒருவராக கலைஞர் தேர்வு செய்யப்பட்டார். எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தபோது இரண்டாம் கட்ட தலைவர்களாக ரொம்ப வலிமை மிக்கவர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. அன்றைய காலகட்டத்தில் பாபு சண்முகம், அரங்கநாயகம், திருநாவுக்கரசு, பல தலைவர்கள் இருக்காங்க. காளிமுத்து, சபாநாயகராக இருந்த காளிமுத்து, பல பேர், சேடப்பட்டி முத்தியா, எல்லாம் இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய வரிசை வந்து வலிமையாக இருந்துச்சு. இரண்டாம் கட்ட தலைவர்களை வந்து ஃபர்ஸ்ட் காலி பண்ண கட்சி வந்து ஏடிஎம்கே. அவங்க இரண்டாம் கட்ட தலைவர்களே இருக்கக்கூடாது. எப்போ பருகூரில் வந்து அவங்க தோற்றாங்களோ அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம தோற்கும் போது திருநாவுக்கரசும் தாமரக்கனியும் ஜெயிக்கிறதா என்று கோபத்தில் அவங்களையெல்லாம் இல்லாமல் பண்ணாங்க. அப்போ தான் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த அறவேக்காடாக இருக்கிறவங்க பூரா ராஜேந்திர பாலாஜி மாதிரி உள்ளவங்க எல்லாம் மோடி எங்கள் டாடின்னு பின்னாடி பாட்டு பண்ணவங்க எல்லாம் வந்து ஒரு ரெண்டாம் கட்ட தலைவர் ஆயிட்டாங்க. அப்போ அந்த கட்சியினுடைய வலிமை மிக்க தலைவர்கள் வந்து சித்தாந்த ரீதியாக மற்ற கருத்திலும் களத்திலும் நிற்கக்கூடிய தலைவர்கள் இல்லாமல் போகிற போது அந்த கட்சி மிகப்பெரிய பலவீனத்தை அடையும், பின்னடைவை அடையும். அதே தான் இங்கேயும் இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருந்தவர்கள் பூராமே வேறு வேறு அரசியல் கட்சிக்கு போயிட்டாங்க. சந்திரகுமார் போன்றவர்கள், அருண் பாண்டியன், மாஃபா பாண்டியராஜன், அந்த மாதிரி அந்த டீம் பூரா கலைஞ்சிருச்சு. அதனுடைய விளைவு என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த கட்சிக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லாமல் போகிற போது களத்துக்கு யார் போவா? ஒரு கட்சி தலைவருங்கிற ஃபேஸ் வேல்யூவை வச்சு நீங்கள் எவ்வளோ நாள் ஓட்ட முடியும்?
கட்டாயம்.
அப்போ ஒரு கட்சிக்கு சித்தாந்த வலிமை வேணும். சித்தாந்த வலிமையும் கிடையாது. என்ன கருத்தியலுக்காக இந்த கட்சி இயங்குகிறது? தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு என்ன கொள்கை? ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் ஒரு சித்தாந்தம் இருக்கிறது. விடுதலை சிறுத்தையா அது சாதி ஆதிக்கத்துக்கு எதிரான கட்சி. திராவிட முன்னேற்ற கழகமா அது வந்து ஒரு உயர் சாதி மேட்டிமைக்கு எதிரான ஒரு ஆரியத்துக்கு எதிரான ஒரு அரசியல் கட்சி.
எதனா ஒரு
கம்யூனிஸ்ட் கட்சியா அது பாட்டாளி வர்க்கத்துக்கான விடுதலைக்கான ஒரு அரசியல் கட்சி. ராமதாசா அவர் சமூக நீதிக்கான ஒரு அரசியல் கட்சி. ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு பார்வைகள் இருக்கிறது. நமக்கு முரண்பாடுகள் இருக்கலாம். பாஜகவா அது மதவாத கட்சி, காங்கிரஸா அது மதச்சார்பின்மைக்கான கட்சி. ஏதாவது ஒரு சித்தாந்த தெளிவு இருக்கணும்ல. ஒரு பஸ்ஸில் பயணம் பண்ணுறோம்னா கூட நம்ம வந்து எந்த ஊருக்கு போகணுங்கிற தெளிவோட தான் நம்ம பஸ்ஸில் ஏற முடியும். ஏதாவது ஒரு ஊருக்கு டிக்கெட் கொடுங்கன்னு கண்டக்டர் போய் நம்ம கேட்க முடியாது. எங்கே தேமுதிக எங்கே போகுதுன்னே தெரியலையே, தொண்டனுக்கும் தெரியல, யாருக்குமே தெரியல. டிரைவரை வேற அடிக்கடி மாத்துறாங்க. திடீர்னு அண்ணாமலை வண்டி போட்டுறாப்புல, திடீர்னு கொண்டு போய் வேற பக்கம் வண்டியை ஓட்டுறாங்க. பாஜக பக்கம் திடீர்னு போகுது. அதுவும் சோனியா காந்திகிட்ட போய் அவங்க நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து பேசினாங்க. பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திமுக அந்த கூட்டணியில் இல்லைன்னா நாங்கள் வர்றோம் அப்படின்னு பேசினாங்க. இது சாத்தியமா? நடைமுறைக்கு சாத்தியமா? அது திமுகவுக்கு ஒரு மிக, அதாவது திமுக மீது உங்களுக்கு விமர்சனம் இருக்கலாம், மாற்று கருத்து இருக்கலாம்.
தமிழ்நாட்டுல சாத்தியம் இல்லைல்ல.
அது மிக நீண்ட பாரம்பரியமான அரசியல், அது மிக நீண்ட பயணம் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அரசியல். அது ஒரு 50 ஆண்டுகளுக்கு மேலான ஒரு பெரிய அரசியல் கட்சி. அதை ஒரே நாளில் வந்து காங்கிரஸ் மாதிரியான ஒரு பேரியக்கம் வந்து இவர் சொன்னதுக்காக தூக்கி போட்டு வருவாங்களா? இப்போ எது நடைமுறைக்கு சாத்தியம்? அப்போ சோனியா காந்திகிட்ட பேரம் பேசிகிட்டே இருக்கும்போது திடீர்னு அவங்களோட பேரம் படிக்கலை அல்லது அவங்களோட கூட்டணி பேச்சுவார்த்தை முடிவுக்கு வரல அப்படின்னோடனே டக்குன்னு வந்து குஜராத் வளர்ச்சி பெற்ற மாநிலம்னு இந்த பக்கம் சொன்னால் ரெண்டு பேருமே நம்ப மாட்டாங்க.
அதுதான் அவங்களுக்கு இருக்க சிக்கல். அந்த நம்பகத்தன்மையை அவங்க இழந்துட்டாங்க. தொடக்கத்தில் அவர் என்ன சொன்னார்? மக்களோட தான் கூட்டணி, ஆண்டவனோடையும் மக்களோடையும் தான் கூட்டணி சொல்லும் போது மக்கள் நம்பினான். நீங்கள் அதிமுகவுக்கு போகும்போதே ஒரு சின்ன ஜெர்க்கு, சரி அங்கே எதிர்த்துட்டீங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு கூட்டணிக்கு போயிட்டீங்க, எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்துட்டீங்க. அடுத்து புத்திசாலித்தனமா அடுத்த சட்டமன்ற தேர்தல் வருகிற போது கலைஞர் வந்து அந்த கூட்டணிக்கு தயாராயிட்டாரு. ஏற்கனவே உள்ள முரண்பாடுகளை சரி செய்யப்பட்டு கூட்டணிக்கு வந்து தயாராயிட்டாரு. அந்த 2016 அந்த சட்டமன்றத்தை, ஆமாம் அப்படிலாம் ஒரு டைலாக் சொன்னார் இல்லையா?
இந்த பழம் நழுவி பாலில்
அந்த நேரம் புத்திசாலித்தனமாக தன்னுடைய 10% வாக்கு வங்கியினுடைய பேரத்தை திமுக கூட்டணியின் வழியாக நிறைவேற்றி இருந்தால் இன்னும் கொஞ்சம் சட்டமன்ற உறுப்பினர்களை அதிகப்படுத்தியிருக்கலாம். 41 தொகுதிகளில் போட்டியிட்டு 29 சட்டமன்ற உறுப்பினர்கள் வென்றாங்க. அப்புறம் அதை ஜெயலலிதா அவர்கள் தங்களுடைய அரசியல் விளையாட்டில் வந்து கொஞ்சம் பேரை கட்சியிலேருந்து பிரித்தாங்க. அப்போ இவங்க என்ன செஞ்சிருக்கணும், திமுகவோடு ஒரு பயணம் பண்ணியிருந்தா அவருடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை ஒரு வேளை 50 அந்த மாதிரி பெருகியிருக்கலாம்.
குறைஞ்சது ஒரு 40 வரைக்கும் வந்திருக்கலாம்.
ஆமாம், அப்போ ஒரு பெரிய சக்தியாக அவர் வந்து உருவாயிருக்கலாம். அப்பொழுது திமுகவோடு இவர் கூட்டணி வைத்திருந்தால் இந்த ஆட்சியே வந்திருக்காது. ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சர் ஆயிருக்க மாட்டாரு.
இரண்டாவது முறை முதலமைச்சராக இருக்கணும்.
அவர் உடல்நலக்குறைவில் இறந்த போது எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டாரு. சசிகலா அம்மா வந்து பொதுச் செயலாளராக தன்னை சொல்லியிருக்கிறாரு. பாஜக வந்து இந்த கொள்ளைவாசல் வழியாக புறவாசல் வழியாக வந்து ஒரு அதிகாரத்தை நிலைநிறுத்தி இருக்க மாட்டார்கள். இந்த தமிழ்நாட்டினுடைய மிக மோசமான ஒரு வீழ்ச்சியான அரசியல் இருக்குல்ல, அந்த வீழ்ச்சிக்கே vijayakanth கட்சி தேமுதிக எடுத்த தவறான முடிவு மிக முக்கியமான காரணம். ஒரு அரசியல் கட்சி எடுக்கிற முடிவு எவ்வளவு பேரை பாதிக்குது பாருங்க. 1% வாக்கு வித்தியாசம் தான் இருந்துச்சு. அப்ப 2016 தேர்தலில் திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான வாக்கு வங்கியினுடைய வித்தியாசம் வெறும் 1% தான்.
இவங்க 40, அவங்க 41.
அப்போ வந்திருந்தாங்கன்னா இந்த கட்சியும் அழிஞ்சிருக்காது.
கட்டாயம்
இன்னைக்கு அந்த கட்சியினுடைய நிலைமை என்ன? 2.5% கீழே போயிருச்சுங்கிறாங்க, 1%ங்கிறாங்க கடைசி தேர்தலில்.
10% வாக்கு இல்லை.
10% வாக்கை நீங்கள் கொண்டு வந்து 2% மாற்றினீங்கன்னா அந்த பெருமை பிரேமலதாவுக்கும் எல்.கே. சுதீஷுக்கும் தான் சேரும்.
இப்போ இவங்க தான் டிசிஷன் எல்லாமே எடுத்தது. இது
ஏறத்தாழ அந்த இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. அப்போ அவர் பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அவரே தான் எல்லா முடிவும் எடுப்பார். அப்படி கிடையாது. சினிமாவில் எல்லா முடிவுகளையும் Ibrahim Ravuthar எடுத்தார். அவர் வந்து அதனுடைய நியாயங்களை புரிந்து கொள்வார், அவ்வளோதான். இந்த கதை அவர் சரியாக இருக்குன்னு சொன்னால் புரிஞ்சுக்கிடுவார், அவ்வளோதான். அது மாதிரி தான் அரசியல்லையும் பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவருடைய ஆலோசனையை அவர் புரிந்து கொண்டார். அந்த கூட்டணி, அதாவது தனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உட்கட்சி ஜனநாயகத்தை எப்பொழுது அவர்கள் இழந்தார்களோ அவர்களுக்கு வெளியில ஜனநாயகத்தினுடைய அதிகாரமும் பறிபோனது. அதனால் அவர்கள் எடுத்த தவறான முடிவு தான் அது. அதனால் இது நீண்ட கால பயணத்திற்கான விஷயம் அதில் இல்லை. ஏன்னாலும் அதுக்கு சித்தாந்த வலிமையும் இல்லை, இரண்டாம் கட்ட தலைவர்களும் இல்லை. ஒரு குடும்பத்தில் வந்து யாருமே வரக்கூடாதான்னு கேட்டால் வரலாம், ஓரளவுக்கு அரசியல் புரிதல் இருக்க வேண்டும், ஒரு சித்தாந்த தெளிவு இருக்க வேண்டும்.
தெளிவு இருக்கும்.
இப்போ திமுக வந்து உதயநிதியை வந்து முதன்மைப்படுத்துகிறது என்று ஒருவேளை வைத்துக் கொண்டாலும் அவர் மட்டுமே அந்த அரசியல் கட்சியினுடைய முகமாக இல்லையே. இப்போ நாடாளுமன்றம் என்றால் திருச்சி சிவா போன்றவர்கள் வந்து அதனுடைய முகமாக இருக்கிறாங்க.
அந்த கனிமொழி மட்டுமே இல்லையே, தமிழச்சி தங்கபாண்டியன் மாதிரியான ஆட்கள் இருக்கிறாங்க. அப்போ வேறு வேறு முகங்கள் அதற்குள்ள இருக்கிறது, ஒரு ஒற்றை போக்கு இல்லை அதற்குள்ள.
ஆ ராசா இருக்காரு
ஆராசா போன்றவர்கள் வந்து கருத்தியல் ரீதியாக இந்த கட்சியினுடைய இதை வந்து எதிர்கொள்றாங்க.
கட்சி,
அப்போ ஒவ்வொருத்தரும் வேறு வேறு ஒரு கட்சியினுடைய பல முகங்கள் கட்சிக்கு தேவைப்படுகிறது. எல்லாருமே கொள்கைவாதிகளாகவும் ஒரு கட்சி நடத்திட முடியாது, எல்லாருமே பிழைப்புவாதிகளை வச்சும் கட்சி நடத்த முடியாது. அப்போ தேர்தலுக்கு செலவழிக்கவும் ஆள் வேணும், சித்தாந்தம் பேசவும் ஆள் வேணும். இப்படி இரண்டு பக்கமும் வந்து அவர்களால் வந்து பயணிக்க முடியும்னா தான் ஒரு அரசியல் கட்சி நடத்த முடியும். இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஒற்றையா சுருக்குறாங்க. அதை ஒரு ஃபேஸை வச்சுட்டே அவங்க பண்ண முடியும் அப்படின்னா, இப்போ லேபிளை மட்டுமே ஒட்டிட்டு உள்ள ப்ராடக்ட் இல்லைன்னா என்ன பண்ண முடியும்?
இவரோட ஃபேஸ் மட்டும் முன்னாடி வச்சு
எப்படி வியாபாரம் பண்ணுறது? அதை நல்ல லேபிளுங்க அது, அவ்வளோதான். உள்ள ப்ராடக்ட் அது ஒன்றுமே இல்லைங்க, பாட்டிலுக்குள்ள எதுவுமே கிடையாதுங்க அப்படின்னு அப்படி இருக்கும், விற்கவே முடியாது அதை. அதனால இந்த சரக்கு விற்கலை, அவ்வளோதான் விஷயம்.
கிட்டத்தட்ட அவருடைய தோல்வி அல்லது இந்த சரிவுக்கு காரணம் இந்த மாதிரியான முடிவுகள், தவறான முடிவுகள் அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. சரிங்க தோழர், இன்றைக்கு அவர் இந்த இறப்புக்கு பிறகு பல பேர் பேசின ஒரு விஷயம் என்னன்னா, அனைத்து கட்சி தலைவர்களும் பொதுவாக வந்து இரங்கல் தெரிவிப்பாங்க. ஆனால் இவருடைய அந்த அணுகுமுறையை பற்றி தான் அவங்க அதிகமாக பேசுகிறாங்க. எல்லோரோடமும் சுமூகமாக பழகுற ஒரு நபர், யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் உள்ள வந்து வேலை செய்கிற ஒரு நபர் அப்படின்றாங்க. இவர் மற்ற தலைவர்களோடு நடந்து கொண்ட அல்லது அவருடைய உறவு எப்படி இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும். இவருக்கும் கலைஞருக்குமான உறவு எப்படியாப்பட்டது?
கலைஞரை அவர் ரொம்ப அதிகமாக நேசித்தார். ஏனென்றால் அவருடைய எழுத்துலக வாழ்க்கை வந்து அவர் அரசியலில் வந்து முதலமைச்சர் ஆயிட்டாரு, ஒரு பெரிய இடத்துக்கு போயிட்டார். அதற்கு பின்னாடி அவர் திரைத்துறையில் பங்காற்றியதற்காக அவர் ஒரு பொன்விழாவை கொண்டாடினதெல்லாம் இருக்கு இல்லையா, தங்கப்பேனா பரிசு கொடுத்தது மட்டுமல்ல, தன்னுடைய திருமணம் அவர் தலைமையில் நடக்கணும்னு நினைச்சதெல்லாம் கலைஞருக்கும் அவருக்குமான நேசம்தான். இப்போ தனக்கு போட்டியாக ஒரு அரசியல் கட்சி தொடங்குகிறார்கள், மூன்றாவது அணிங்கிற பேரில் திமுக அதிமுக அல்லாத அரசியல் கட்சி தொடங்குறாங்கப்ப ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு முரண்பாடு வருவது இயல்பானதுதான். அந்த முரண்பாடு தீர்ந்து கொள்வதற்கான ஒரு புள்ளி வரும்போது இவர் தவற விட்டுட்டாருங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதிமுகவோட ஒரு முரண்பாடு வருகிறது, அந்த முரண்பாட்டிற்கான தீர்வை வந்து திமுக கூட்டணி வழியாக ஒரு வாய்ப்பு அவருக்கு கதவு தட்டப்பட்ட போது கட்சியை காப்பாற்றி இருந்திருக்கலாம். அதை காப்பாற்றுவதற்கான வாய்ப்பை வந்து இவங்க தவற விட்டாங்க. தங்களை பற்றி தாங்களே ரொம்ப மிகையாக கருதி கொள்கிற ஒரு இடம் ஒன்று இருக்கிறது. அதாவது முல்லாவுடைய நகைச்சுவையில ஒரு காட்சி உண்டு. முல்லா என்ன செய்வான்னா, தன்னிடம் இருக்கக்கூடிய ஒரு குதிரையை வந்து ஒரு சந்தையில கொண்டு வந்து நிப்பாட்டி விற்கணும், விற்பனை செய்யணுங்கிற முடிவு எடுப்பார். உட்காந்து இந்த குதிரை மாதிரி எந்த குதிரையுமே ஓடுற குதிரை கிடையாது, இந்த குதிரை வந்து அப்படி அப்படி எதிர்த்து நின்றுச்சுன்னா அது வேற மாதிரி இருக்கும், கம்பீரமாக இருக்கும், இந்த குதிரை அவ்வளவு சிறப்பானது, இந்த குதிரைக்கு நடனம் கூட ஆட தெரியும் அப்படின்னு அந்த குதிரையினுடைய சிறப்புகளை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பார். இந்த வேடிக்கை பார்க்கறதுக்காக வாங்குறதுக்காக வந்த சந்தையில் வந்தோன்னே ஒருத்தன் வந்து கேட்பான், இவ்வளவு நல்ல குதிரையை நீ எதுக்கு விற்கிற அப்படின்னு கேட்பான். முல்லா சொல்லுவார், குட் ஐடியா, நான் என் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிம்பாரு. விற்பனை கேன்சல் ஆயிரும். அதைத்தான் தேமுதிக செய்தது. தங்களை குறித்த அதிகபட்ச மதிப்பீடுகளை அவர்களாகவே கருதி கொண்டு கருதி கொண்டு அது விற்காத சரக்காக மாற்றிட்டாங்க. முல்லா திருப்பி கூட்டிட்டு போன குதிரையாக தேமுதிகவின் அரசியல் முடித்து விட்டது.
ரொம்ப பெரிய உதாரணம் இது. கதையோட உதாரணமே வேற லெவலில் இருக்கு. இப்போ கலைஞருக்கும் அவருக்குமான ஒரு உறவு என்பது மிக முக்கியமான உறவாக பார்க்கப்பட்டது. சினிமா உலகங்களில் அவர் நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கும்பொழுது ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு ஒரு பாராட்டு விழா அப்படின்னும் போது அதை எதிர்க்கிற ஒரு தன்மையும் உள்ள இருந்திருக்கும். இதையெல்லாம் கடந்து அவர் அதை செய்யணுன்றதுக்கான காரணம்
இல்லை, அதாவது விஜயகாந்தினுடைய ஒட்டுமொத்த வரலாறே எதிர்நீச்சல் தான். சினிமாவுக்கு அவர் வருகிற போது அவரை புறக்கணித்தவர்களுக்கு மத்தியில் அவரை வந்து பெரிய இயக்குநர்கள்லாம் அங்கீகரிக்கலைங்கிற கோபத்தில் தான் புதிய இயக்குநர்கள் 54 பேரை உள்ளே விட்டார். அவர் எல்லாமே எதிர்ப்பு தான். அரசியல்லே அவன் ராமதாஸ் எதிர்க்காம இருந்தால் விருதாச்சலத்துக்கு அவர் வந்திருக்க மாட்டார். அவங்க வந்து வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைனாரு. அந்நியரா நான் வந்து ஜெயிக்கிறேன் பாருன்னு அவர் அடிச்சு காமிச்சாரு. எல்லா இடத்துலையுமே எதிர்ப்பு அரசியல் தான் அவருடைய குணம். எதிர்த்துட்டா அவர் யாருன்னு காட்டிடுவார். பகைத்துப்பார் வீரம் தெரியும், பழகிப்பார் பாசம் தெரியும் சொல்றது. அதுதான் விஜயகாந்தனுடைய ஒட்டுமொத்த கேரக்டர். அதனால கலைஞர் குடும்பம் அவரை இன்னும் நேசிக்கிறதுனுடைய அடையாளம் தான். அவருக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்ததெல்லாம் வந்து அதெல்லாம் முடிந்து போன விஷயம்தான். அவர் அரசியலில் இப்பொழுது பெரிய ஃபோக்கஸில் இல்லைங்கிறதையும் தாண்டி அவருக்கு அரசு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று ஸ்டாலின் சொல்லுகிற போது இன்னும் அவர்களை நேசிக்கக்கூடிய இடத்துல தான் திமுகவே என்றும் இருக்கிறது. அதனால் vijayakanth கட்சி அடையாளங்களை தாண்டி எல்லா பொதுமக்களாலும் நேசிக்கப்படக்கூடிய ஒரு மனித நேயத்தினுடைய ஒரு அடையாளமாக அவர் இருக்கிறார். அவர் வந்து ஒரு கலியுக கர்ணன் என்று அவரை வந்து மக்கள் கொண்டாடி பார்க்கிறார்கள். அவ்வளவுதான்.
ரொம்ப நன்றி. vijayakanth அவர்களுடைய இந்த வாழ்க்கை அது வந்து கிட்டத்தட்ட ஒரு சராசரி மனிதனாக துவங்கி துண்டுகள் செய்து ஒரு போற்றுதலுக்குரிய ஒரு மனிதனாக வாழ்ந்திருக்கார் அப்படின்றதான் புரிஞ்சிக்க முடியுது. அவரை பற்றியான பல தகவலை பகிர்ந்து கொண்டீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி.